அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜுமாவுடைய இரவில் இருக்கோம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜுமாவுடைய தினம் என்பது காலை முதல் இரவு வரை நமக்கு பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் நமக்கு மிக மிக முக்கியமான நேரம், மிகச்சிறந்த நேரங்கள். இன்னும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம் என்பது அல்லாஹ் தாலாவே தன்னுடைய திருக்குரான்ல சொல்கிறான், கேளுங்க. நீங்கள் ஜுமா தொழுகையை நிறைவேற்றி விட்டால் பூமியில் பரவிச் சென்று அல்லாஹ்வின் உணவினை தேடிக்கொள்ளுங்கள். அதிலும் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஜுமாவுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கென கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களை, பரக்கத்துக்களை, உணவுகளை நீங்கள் போய் தேடிக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அப்படி தேடக்கூடிய அந்த விஷயத்தில் நம்ம எதை தேடுறோமோ அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். என்றைக்கு சொல்கிறான்? ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு தான் இதை சொல்கிறான். அதாவது ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சதுலேருந்து நமக்கு பரக்கத்தான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம எதை நம்ம அடையணும் அப்படின்னு நினச்சாலும் அல்லாஹ்வை நம்ம திக்ரு செஞ்சுட்டு நம்ம அதை நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் அல்லாஹினுடைய உதவி இறங்குது அப்படின்னு இந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்திலிருந்து நமக்கு மிக நன்றாக விளங்குது. அதனால் கண்டிப்பாக ஜுமாவுடைய நாள் இரவு வரை நமக்கு தூக்கம் வர்ற வரைக்குமே, அது இரவு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரத்தில் இலகுவாக இருக்கோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வை ஒரு சின்ன ஒரு தஸ்பீகை கொண்டாவது உதவி தேடுங்க. அல்லாஹ்வை நினைத்து பாருங்க. அவன் உங்களுக்கு கொடுத்தவற்றிற்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. இன்னும் பாவ மன்னிப்பு கேளுங்க. மேலும் அதிகமாக அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் இன்னும் அவனுடைய கருணையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்போதான் அல்லாஹ் தாலா மறுநாள் நமக்கு அதை விட சிறந்ததை கொடுப்பான். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதே அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடியதாக இருக்குது. அதுக்கு தான் அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தா நமக்கு தர்றேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு அல்லாஹ் கொடுத்ததற்கு நன்றி சொல்லி எனக்கு மேலும் இதை விட சிறந்ததை கொடியா அல்லாஹ்னு உதவியை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கொடுக்காமலா இருந்துருவான். அதுவும் இன்றைக்கு எப்படிப்பட்ட நாள், அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்துருக்கிறான், நீங்கள் கேளுங்க, திக்கரை கொண்டு கேளுங்க, நீங்கள் அதில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு. அதனால இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த பதிவை ரொம்ப லேட்டாக தான் பார்க்குறீங்க. ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, அல்லது ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு, அல்லது தஹஜத்தில் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அமலை எல்லா நாள்லேயும் செய்யலாம், எல்லா நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஃபஜர் வரைக்கும் கூட இந்த திக்கரை நீங்கள் ஒதிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ரு.
இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஒரு சில சிறப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்களோட மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை இன்றைக்கு இந்த திக்கரை முன்னிட்டு கேட்குறீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா வானவர்களை கொண்டு உங்களுக்கு அந்த விஷயத்தை உங்களுக்கு கபூலாக்கி தருவானா. ஏன்னா இது வானவர்களுடைய துவாவை நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இந்த ஒரே ஒரு திக்கரை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா நாலு சஃப்பு தொழுகையில் நிற்பாங்க இல்லையா, நான்கு வரிசைகள், அந்த அளவு வானவர்களுடைய துவா நமக்கு கிடைக்குதாம். அந்த அளவு வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க, நமக்காக உதவியும் செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அமலாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நீங்கள் இந்த அமலை எப்படியாவது நீங்கள் இன்னைக்கு நிறைவு செய்துட்டு படுத்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் தேடிக்கொண்டிருப்பது காலையில் உங்களுக்கு திருப்திகரமாக கிடைக்கும். எனவே இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த மிகச்சிறந்த அதிக அளவில் நன்மைகளையும் பலனையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டு பெருசாக எதையாவது கேளுங்க, சின்னதாக வேண்டாம், பெருசாக கேளுங்க. அதை அனைத்தையுமே அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். இப்போ அப்படிப்பட்ட அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறந்த செலவாத். ஜுமாவுடைய தினத்தில் செலவாத்தை தான் நம்ம அதிகமாக ஓதணும். அதில் நமக்கு ஏராளமான செலவாத்து இருக்குது. அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான செலவாத்து. ஏன்னா இது ரசூல்லாவினுடைய உம்மத், அதாவது கடைசி உம்மத், நம்ம தானே ரசூல்லாவினுடைய உம்மத். நம் அனைவருக்குமே அல்லாஹினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் கேட்கக்கூடிய ஒரு செலவாத். சுபஹானல்லாஹ், இது நம்ம ஒருமையாக கேட்கக்கூடிய ஒரு செலவாத்து இல்லை, பன்மையாக நம்ம எல்லாருக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு செலவாத்தாக இருக்குது. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலாஇல் ஆலா இலா யௌமித்தீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் இன்னும் முஹம்மதுடைய ஆரம்ப உம்மத்துக்களின் மீதும் இன்னும் இறுதி உம்மத்துக்களின் மீதும் இந்த உலக நாள் இருக்கும் வரை செலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சு வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம ஓதக்கூடியவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு அமலை இன்று இரவில் எப்படியாவது வெறும் மூன்றே மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பெரிய ஆசையை கேளுங்க. இன்னும் மற்றவர்களுடைய பெரிய ஆசைகளும் நடக்கணும் அப்படின்னு கேளுங்க. உங்களுடைய ஆசையை அல்லாஹ் தஆலா காலையிலேயே உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு செலவாத்து. இதுவரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதாவது மலக்குமார்கள் நான்கு வரிசையில் நின்று கொண்டு நமக்காக துவா செய்வாங்க அப்படின்னா இதை ஏன் நம்ம ஓதாமல் இருக்கணும்? அதுவும் நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்திற்காக, இன்னும் நம்முடைய உறவினர்களுக்காக, இன்னும் முஹம்மதுடைய உம்மத்தான நம் அனைவருக்காகவும் துவாவை கேட்குறாங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களா இருக்கணும். யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இந்த ஒரு அமலை எல்லா மக்களும் செய்யணும் அப்படின்னா நமக்கு குறைஞ்ச நேரம் தான் இருக்குது. அதாவது ஜுமாவுடைய நேரம் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அதனால் இன்று இரவுக்குள்ளே எல்லாருமே ஓதணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தான் ஷேர் பண்ணுறீங்க, தீமைகளை எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணலை. அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதற்கான நற்கூலியை கொடுத்தே தீருவான். அதுவும் இந்த உலகத்திலையும் தருவான், மறுமையிலையும் தருவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஸலவாத்தை இந்த சிறப்பு மிகுந்த ஜுமாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.